சிறப்பு தொடர்களுக்கான ஃபார்முலாஸ் பார்ப்போம். இது வந்து எப்படின்னா நம்மளுடைய இயல் எண்கள், முழு எண்கள், முழுக்கள் இப்படிலாம் படிக்கிறோம்ல, அந்த மாதிரி முதல் இயல் எண்கள் சம்மந்தப்பட்ட ஒரு நான்கு ஃபார்முலாஸ் கொடுத்துருக்காங்க. முதல் எண் இயங்கள் இயல் எண்களோட கூடுதல் கண்டுபிடிக்கணும். அதாவது ஒன்று நமக்கு தெரியும், இயல் எண்கள் அப்படின்னாலே எதில் ஆரம்பிக்கும், ஒன்று ரெண்டு மூணு அப்படி ஆரம்பித்து போயிட்டே இருக்கும். அப்போ ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் அப்படி போயிட்டே இருந்து ஒரு கடைசி உறுப்பு, கடைசி உறுப்புங்கிறது என்னப்பா இங்கே ஒரு ஐம்பத்தொன்று வரைக்குமோ இல்லை அறுபத்தி எட்டு வரைக்குமோ இல்லை நூற்றி பன்னெண்டு என்னன்னாலும் வச்சுக்கலாம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம எல்லாத்தையும் கூட்டிகிட்டு இருக்க முடியாது. அதுக்கு ஷார்ட்டான ஃபார்முலா தான் n into n plus one by two. இதில் என்னங்கிறது என்னென்னா அந்த கடைசியாக கொடுக்கப்பட்ட உறுப்பு. அடுத்து ஒற்றை இயல் எண்களின் கூடுதலுக்கு வந்து ஃபார்முலா என்ன கொடுக்குறாங்க பாருங்கள், ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு இப்படி போயிட்டே இருக்குது. ஒற்றை இயல் எண்கள் நமக்கு தெரியும், ரெட்டப்படை எண்லேருந்து ஒன்றை கழிச்சோம்னா நமக்கு ஒற்றைப்படை எண் கிடைக்கும். அதனால் two n minus one equal to n square அப்படிங்கிறது ஃபார்முலா. அப்போ என் உறுப்புகள் வரைக்கும் அப்படின்னா அந்த எண் உறுப்புகள் வரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த எண் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுதான் நம்ம வந்து வெறுமனே அதை ஸ்கொயர் பண்ணாலே போதும், நமக்கு அந்த ஒற்றை எண்களோட கூடுதல் கிடச்சிரும். அடுத்து பார்த்தோம்னா, ஏன்னா இதில் ரெட்டைப்படை எண்கள் கொடுக்கல, காரணம் என்னென்னு பார்த்தோம்னா ரெட்டைப்படை எண்கள் இருக்குது அப்படின்னா ரெண்டு ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் இப்படி போயிட்டே இருக்குது அப்படின்னா இதை நம்ம எப்படி மாற்றிக்கலாம், ஒரு ரெண்டாவது வாய்ப்பாடை பொதுவாக எடுத்தோம் அப்படின்னா இது என்ன இருப்பா, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மூவி ரெண்டு ஆறுன்னு போயிட்டே இருக்கும். அப்போ ரெட்டைப்படை எண்களை எப்படி மாற்றிடலாம், ரெண்டு பெருக்கல் இயல் எண்கள் அப்படிங்கிற மாதிரி மாற்றிடலாம். அதனால் தனியாக அதுக்கு ஃபார்முலா கிடையாது. அடுத்து பார்த்தோம்னா முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்கள். வர்க்கங்கள்னா என்னது, அடுக்கு ரெண்டு போடுறதா என்னது வர்க்கம். அப்போ அடுக்கு ரெண்டு போடுறது அப்படின்னா இந்த இயல் எண்களை எடுத்துக்கோங்க, அது ஒவ்வொன்றுக்கும் அடுக்கு ரெண்டு போடுறோம். அப்போ ஒன் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர் அப்படி போயிட்டே இருக்குது. என் ஸ்கொயர் வரைக்கும் நம்ம ஃபார்முலா கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஃபார்முலா என்னது, n into n plus one into two n plus one by ஆறு. இது எப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா என்னங்கிறது ஒரு பத்துன்னு வச்சுக்குவோம்ப்பா ஒரு எடுத்துக்காட்டுக்கு. அப்போ இந்த ஃபார்முலா எப்படி எழுதணும்னா பத்து இன்ட்டு பதினொன்று இன்ட்டு இது ரெண்டை கூட்டினா என்ன கிடைக்கும், இருபத்தி ஒன்று. இதுதான் வந்து என், இது அடுத்து என் ப்ளஸ் ஒன், இது டூ என் ப்ளஸ் ஒன்னாக இருக்கும். ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது எப்படி, என் என்ன கொடுத்துருக்காங்களோ அது பெருக்கல் ஒன்றை கூட்டணும், பெருக்கல் அந்த ரெண்டையும் கூட்டி போட்டுட்டு வகுத்தல் என்னப்பா பை ஆறு. இதுதான் என்னது அந்த ஃபார்முலா. அடுத்து முதல் எண் இயல் எண்களின் கணங்கள். கணங்கள் அப்படிங்கிறது என்னப்பா, அடுக்கு மூணு. அப்போ அடுக்கு மூணு வர மாதிரி என் கியூப் வரைக்கும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா n into n plus one by டூங்கிறது இயல் எண்ணோட ஃபார்முலா. கணம் அப்படின்னா அந்த n into n plus one by டூவை திரும்ப என்ன பண்ணிடணும்ப்பா, வர்க்கம் கண்டுபிடிச்சா போதும். அதுதான் கியூபோட ஃபார்முலா. ஸோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அந்த ஃபார்முலாஸை படிங்க. படிச்சிங்கன்னா இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு டூ மார்க் ஒரு ஃபைவ் மார்க் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம அட்டன் பண்ணலாம். Thank you.